தமிழும் சரஸ்வதியும் சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோபத்தில் இருக்காங்க மேக்னா. நான் கூட போனா போகட்டும்னு சொல்லிட்டு விடலாம்னு நினைச்சேன். ஆனால் எப்போ இந்த சரஸ்வதியும் தமிழும் சேர்ந்து என்ன வந்த ஜெயிலுக்கு அனுப்புனாங்களோ இனி அவங்க நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கவே கூடாது. அவங்களுடைய நிம்மதி சந்தோஷத்தை நான் கெடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபப்படுறாங்க. அப்போ நம்ம மேக்னா வீட்டில் இருக்கவங்க வந்து, பாப்பா தேவையில்லாத விஷயம் பண்ணிட்டு இருக்காத, அவங்க பண்ணது பண்ணதாவே இருந்துட்டு போட்டோமே, இப்போ நம்ம விட்டு கொடுக்கறதுனால ஒன்றும் கெட்டு போக மாட்டோம், விடு பாப்பா பார்த்துக்கலாம், அவங்க உனக்கு செஞ்ச தண்டனைக்கு கடவுள் அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்கன்னு சொன்னாலும், இங்கே பாருங்க, நீங்கள் வந்து வீட்டு வேலைக்காரியை இருந்துக்கிட்டு என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் பண்ணுங்கன்னு சொன்னதும், என்ன பாப்பா என்ன பார்த்து வேலைக்காரின்னு சொன்னியா? ஆமாம் உங்களை பார்த்து தான் வேலைக்காரின்னு சொன்னேன்னு சொன்னதும் அவங்க பயங்கரமாக ஃபீல் ஆயிடுறாங்க. எப்பவுமே என்னை பார்த்து வேலைக்காரின்னு சொல்லாத, நீ என்னை பார்த்து வேலைக்காரின்னு சொல்லிட்டியேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பயங்கரமாக மனசு ஒடிஞ்சு போயிடுறாங்க. மேக்னாவுடைய சுயரூபம் தெரிஞ்சதும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.